بشراك يا حافظة القرآن حين تنالي من رب الرضوان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர் பெருமக்களே, அடியேன் அண்மையிலே பார்த்து வியந்து நெகிழ்ந்த ஒரு நிகழ்வை உங்களோடு பரிமாறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். என்னவென்றால், பல வழிமாறுகளை சுமந்திருக்கக்கூடிய பூமியாம் மாதி ஹரசூல் நமது ஆலிமுல் அல்லாமா ஷேக் சதகத்துல்லா அப்பா நாயகம் கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் போன்ற பல வழிமார்களை பல மேதைகளை பெற்றெடுத்த பூமியாம் காயல் பதிக்கு, அதாவது நம்ம காயல் பட்டினத்திற்கு கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒன்றாம் தேதி சென்றிருந்த போது, அப்போது நாடறிந்த நாவலர் எல்லோராலும் மஹதரி ஹசரத் என்று அன்புலக அழைக்கப்படக்கூடிய ஹச் ஏ அஹ்மத் அப்துல் காதிர் மஹதரி ஹசரத் அவர்களால் நடத்தப்படக்கூடிய முஅஸ்கருர்ரஹ்மான் மகளிர் அரபிக் கல்லூரியினுடைய பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்கக்கூடிய பாக்கியம் கிட்டியது. அல்ஹம்துலில்லாஹ். சப்தமின்றி ஒரு சைலண்டான புரட்சி என்றுதான் சொல்ல முடியும். சுபஹானல்லாஹ். ஏன் தெரியுமா? கடந்த இரண்டு மூன்று வருடங்கள் சேர்த்து வைத்து பட்டம் கொடுக்கின்றார்கள். அப்பொழுது நூற்றி பத்து ஆலிமா அஸ்கரியாக்கள் ஆலிமா பட்டம் பெறுகின்றார்கள். அதிலே சுபஹானல்லாஹ் ஐம்பத்தி ஆறு ஹாஃபிலாக்கள் பட்டம் பெறுகின்றார்கள். இதெல்லாம் என்ன ஆச்சரியம் என்று நினைக்கலாம். என்று கேட்டால், அண்மை காலமாக சில இன்ஸ்டிடியூட்டுகள் என்னன்னு கேட்டா நிறைய ஆலிமாக்கள் ஹாஃபிலாக்களுக்கு வண்ண உடைகள் கொடுத்து ஆண்கள் கலந்திருக்கக்கூடிய அந்த சபையிலே மாநாட்டிலே அணிவகுப்பு காட்சியெல்லாம் நடத்துகின்றார்கள். ஆனால் ஒரு ஐம்பத்தி ஆறு ஹாஃபிலாக்கள் தானே என்று நீங்க நினைக்கலாம். அல்ல, ஒரு பெரிய குதிரத் என்று தான் சொல்ல வேண்டும். எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் ஆரவாரம் இன்றி ஷரியத்தை பேணி ஆண்கள் பெண்கள் என்று தனியாக பகுதிகளை பிரித்து அந்த ஐம்பத்தி ஆறு ஹாஃபிலாக்கள்ல இதுதான் அஜாயிபான விஷயம். ஏழு வயது தொடங்கி எழுபது வயது வரைக்கும் பெண்கள் ஹாஃபிலாக்கள் பட்டம் பெறுகின்றார்கள். சுப்ஹானல்லாஹ். அதிலே ஏழு வயது ஒரு சிறுமியும் முழு குர்ஆன் ஷரீஃபையும் மனனமிட்டு ஹாஃபிலா பட்டம் பெறுகின்றார்கள். எழுபது வயதுக்கு நெருக்கமான, அதாவது உம்மம்மா வயதில் உள்ள அறுபத்தி எட்டு வயதுடைய ஒரு உம்மமாவும் ஹாஃபிலா பட்டம் பெறுகின்றார்கள். அது மூன்று வருடத்தில் முடித்து பட்டம் பெறுகின்றார்களாம். அந்த உம்மம்மா பிள்ளைங்க பேர பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க. அவங்க மகன் ஒரு டாக்டரும் இருக்கிறாங்களாம், பேர பிள்ளைகளாம் நிறைந்து இருக்கிறார்களாம். அப்படிப்பட்ட உம்மம்மா அவங்களும் ஹாஃபிலா பட்டம் பெறுகின்றார்கள். தாய் வயது உடைய ஐம்பத்தி மூன்று வயது உடைய ஒரு உம்மாவும் அந்த அந்த பட்டமளிப்பு விழாவில் ஹாஃபிலா பட்டம் பெறுகின்றார்கள். ஏழு வயது பத்து வயது என்று ஏழு தொடங்கி எழுபது வரைக்கும் ஐம்பத்தி ஆறு ஹாஃபிலாக்கள் பட்டம் பெறுகின்றார்கள். சொன்னால் இந்த நிலைமை பலஸ்தீன் போன்ற புண்ணிய பூமிகளிலே நடைபெறுகின்றது. அது இன்னொரு பியூட்டி என்ன தெரியுமா?
அதில் நாற்பது தௌறுகள் முடித்த, அதாவது அல் குர்ஆன் ஷரீஃபை மனனமிட்டு நாற்பது ரிவிஷன்கள் கொடுத்திருப்பாங்கல்ல, அப்படிப்பட்டவர்களுக்கு செலக்ட் பண்ணி அதுல செலக்டடா ஒரு ரெண்டு பிள்ளைங்கள் முழு குர்ஆன் ஷரீஃபையும் ஒரே நாளில் முற்றோதும் நிகழ்வையும் நிகழ்த்தியிருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் தங்க நங்கைகள், வைர மங்கைகள் என்றெல்லாம் அவ்வாறு கொடுக்கின்றார்கள். சுபஹானல்லாஹ், இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காட்சியை அங்கு பார்த்து வியந்து போய்தான் இந்த நிலைமை நம்ம தமிழகத்திலே இஸ்லாமியர்கள் நிறைந்து வாழும் பல ஊர்களிலும் பல முன்னெடுப்புகள் செய்து ஒரு முன்னேற்ற பாதையை அடைய வேண்டும் என்ற அவாவிலே தான் உங்களோடு நான் கதைத்து கொண்டு இருக்கின்றேன். விசாரித்த வகையில் அந்த காயல்பட்டினத்தில் சுமார் இரண்டாயிரத்துக்கும் குறையாத ஹாஃபிதுகள் உண்டாம். அதில் கணிசமாக பெண்களும் உண்டு. நாம் முன்னரே கேள்விப்பட்டிருக்கிறோம், சில ஆண்டுகளுக்கு முன்பு கண் பார்வை சுத்தமாக தெரியாத ஏழு எட்டு நபர்கள் குர்ஆன் ஷரீஃபை முழுவதும் மனநமிட்டு ஹாஃபிதுகள் இருக்கிறார்கள், தராவிகள்லாம் தொழு வைப்பார்கள். சொல்ல போனால் அது காயல் பட்டினமா அல்லது ஹாஃபிதீன்கள் பட்டணமா என்றுதான் நாம் நினைக்க தோணுகின்றது. வாழ்த்துக்கள், பாரக்கல்லாஹ்.
أحب الصالحين ولست منه، لعلي أن أنال بهم شفاعة.